ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மேரேஜ் தான். த நாத்தனாரோட பொண்ணுக்கு மேரேஜ் நடந்துச்சுல, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டதுனால தான் அந்த வீடியோ போடுறேன். அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு. அன்னைக்குன்னு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா நான் புடவை கட்டுறதுக்கு லேட் ஆகும், அதனால என்னை மட்டும் சீக்கிரமாக எழுப்பி விட்டுட்டாங்க. அப்படியே ரெடி ஆகிட்டு பஸ்ஸு கொஞ்சம் நம்ம ஊருக்குள்ளேயே பஸ் வரும், வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால கோலம் போட்டுட்டு கையில் நெயில் பாலிஷ்லாம் போட்டுட்டு ரெடியாக உட்காந்துருந்தேன். அப்புறமா பஸ்ஸுமே வந்துருச்சு. இந்த பஸ்ஸு வந்துட்டு கல்யாணக்காரவங்க வீட்டுக்கே போகும். அங்கே போய் ஃப்ரீயாகவே இறங்கிட்டோம். நம்ம வந்திருக்க ஊர் வந்துட்டு கொலமாணிக்கம் தான். போகும்போதே மருமக நல்லா கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பஸ்ஸுக்கு போகிறோம் பஸ்ஸுக்கு போகிறோன்னு ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம். அங்கே யாருமே ரெடி ஆகலை. பொண்ணு மட்டும்தான் மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாருமே ரெடி ஆகலை, யாரும் வரவும் இல்லை. நாங்கள் தான் அங்கே ஃபஸ்ட்டு போன ஆளுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னாடி யார் வந்தாங்கன்னு தெரியல. அப்புறம் சீர்பாத்திரம், அந்த ப பலகார குடம் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு அண்ணி வந்துட்டு பலகாரம் வந்து பலகாரம்னா அதிரசம் முறுக்கு அதெல்லாம் கொடுத்தாங்களா, எடுத்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம ஊரில் வந்து இந்த சைடு வந்துட்டு பலகார குடம்னா அதிரச முறுக்கு தான் வச்சு கொடுப்போம். காலம் மாற மாற என்ன மாறுதோ இல்லையோ, ஆனால் அந்த அதிரச முறுக்கு மட்டும் மாறவே மாறாது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. என்ன ஒன்றுனா முன்னாடிலாம் ஒரு நாளைக்கு முன்னாடி சாரி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து வீட்டிலேயே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்றதுனால கடையில் ஆர்டர் கொடுத்து வாங்கிடுறாங்க. எல்லாரும் அப்போ தான் ரெடி ஆகிட்டே இருந்தாங்களா, எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. இனி அப்போ நானும் கொஞ்சம் வீடியோ எடுப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து என் மருமக தான், அவளை வச்சு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பொண்ணுமே ரெடி ஆகிட்டாங்க, சூப்பராக இருந்தாங்க. அப்படியே கோயில் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயாச்சு. இது வந்து முத்துமாரி அம்மன் கோயில். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்துட்டு மீனாட்சி அம்மன் இருக்காங்க, அங்கே போயாச்சு. இவங்க யாருன்னா நமக்கு புதுசாக கிடச்சிருக்க பொண்ணு, அதாவது கல்யாண பொண்ணு இருக்குல்ல, அவங்க அண்ணனோட ஒய்ஃபு, பேர் மது. ரொம்ப ஸ்வீட் பர்சனே சொல்லலாம். சு செம்ம சூப்பராக பழகுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரமாகவே செட் ஆகிக்கிட்டோம். நம்பர்லாம் அப்படியே ஷேர் பண்ணியாச்சு. இது வரைக்குமே கால் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நானுமே பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்பவே ஹாப்பி புதுசாக ஒரு பொண்ணு கிடச்சதில். அப்படியே கல்யாண பொண்ணெல்லாம் ரெடியாகி புடவெல்லாம் கட்டிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு புடவை கட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அந்த முறை செஞ்சு புடவை கொடுப்பாங்கல்ல, அப்புறம் போயிட்டு மறுபடியும் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த தாலி வச்சு சாமிலாம் கும்பிட்டாங்க. அப்புறம் இந்த அச்சதெல்லாம் எடுத்துக்கிற சொன்னாங்க. கொடுங்கப்பா இதையாவது நான் எடுக்கிறேன், நான் எந்த வீடியோலையுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். சாரி கொடுத்துட்டு இருந்தேன், வாய் வேற வளருது. இந்த கல்யாண கூட்டத்தில் என் சாரி கலர்லேயே ஒரு அக்கா சாரி கட்டியிருப்பாங்க. சாரி ப்ளவுஸ் எல்லாமே சேமாக இருந்தது. அந்த அக்காவை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட்டில் போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் அந்த அக்காவை பார்த்துருக்கீங்கன்னு. அப்புறம் வந்துட்டு மாப்பிள்ளையோட தாய்மாமன்கள் அப்புறம் பொண்ணோட தாய்மாமன்கள்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சாங்க. ஏன்னா அவங்க தான் மாலை போடணும், மாலை எடுத்து போடுவாங்கள்ல, மாலை போடணும். அப்புறம் பொண்ணுமே சாரீலாம் கட்டி சூப்பராக ரெடியாகி வந்துட்டாங்க. வந்ததுமே அப்படியே சபைக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். மாப்பிள்ளை வந்துட்டு கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே நின்றுட்டு இருந்தார் பொண்ணெல்லாம் அழைச்சிட்டு வரும்போது. அப்போ நான் மாப்பிள்ளைக்கிட்டே போயிட்டு கொஞ்சம் தள்ளுறீங்களா உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவருமே சூப்பராக ஆ ஓகே போங்கக்கா அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு அப்போ தெரியாது அவர் தான் மாப்பிள்ளைன்னு. நான் இங்கிட்டு வந்துட்டு எங்கே மாப்பிள்ளையே காணோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். பொண்ணு பக்கத்தில் இவர் நிற்கிறாரு. ஐயோ அவர் என்ன நினச்சிருப்பாரு, கல்யாண மாப்பிள்ளையே நான் இங்கே இருக்கேன், இது முன்னாடி போய் என்ன பண்ண போகுதுன்னு தானே நினச்சிருப்பாரு. எனக்கு அதுலேருந்து ஒரே சங்கட்டமாக தான் இருக்குது. கோயிலுமே கொஞ்சம் சின்ன கோயிலாச்சா, அதுக்குள்ளே நிற்கிறதுக்கே முடியல, பயங்கர கூட்டம் கல்யாணத்தப்ப. தாலி கட்டும்போது அந்த ஊர் பாய்ஸ் வந்து பயங்கரமாக கத்துனாங்க.
இதில் அந்த வாய்ஸ் இருந்துச்சுன்னா, நான் அதாவது கிளியராக இருந்துச்சுன்னா போடுறேன். பயங்கரமாக கத்துனாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு பெரியவங்க வந்துட்டு தாலி எடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்க. அப்படியே கட்டிட்டார் மாப்பிள்ளை. இந்த சைடு பார்த்தா அண்ணி ஒரு ஓரமாக நின்று அழுதுட்டு இருந்தாங்க. நான் அதை ஃபஸ்ட்டு கவனிக்கல, நான் இங்கே வீடியோ எடுக்கிறதுலே இருந்தேன். அவங்க அப்படியே சாமி கும்பிட்டோடயே பார்த்து அழுதுட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மூமெண்ட்லாம் நம்ம கடந்து தானே வந்திருக்கோம். எனக்கெல்லாம் இந்த அளவுக்குலாம் கல்யாணம் நடக்கலை. இதே மாதிரி சர்ச்சில் வச்சு தான் நடந்துச்சு. அப்போ வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாதனால எங்கள் அம்மாலாம் அங்கே வரல. அது எனக்கு அப்படியே ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. நம்ம அம்மா நம்ம கல்யாணம் ஆகும்போது கூட பக்கத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அண் அண்ணி அழுதோன்னே எனக்குமே கொஞ்சம் அழுகு வந்துடுச்சு. அப்புறம் வந்துட்டு இந்த தாலியில் பொட்டு வைக்கிறது, அப்புறம் நெத்தியில் குங்குமம்லாம் வைக்கிறதெல்லாம் பண்ணாங்க, பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்துட்டு மாப்பிள்ளைக்கு வந்து முறை வரும்ல, அதாவது பொண்ணோட அக்கா தங்கச்சிகள்லாம் எல்லோரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்தாங்க. அதில் கொஞ்சம் கலாட்டாலாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அந்த சுவாரஸ்யம் இல்லை, கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு இந்த பால் பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அங்கெல்லாம் நான் போகலை, போய் வீடியோலாம் எடுக்கலை. எனக்கு ஒரு மாதிரி சையாக இருந்துச்சு, அதனால் போய் வீடியோ எடுக்கலை. நிறைய பேர் நின்னோன்னா அவங்களுக்குமே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும்ல. நம்ம வேறு காலையிலேருந்து சாப்பிட்லையா, எப்படா பந்தி போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம மைண்டு இருந்துச்சு. அதோட அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு உள்ளே போனதுக்கப்புறமாவே பந்தி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா நாங்கள் உட்காரல, ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல, வந்தவங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டு சைடு இருந்து வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் லாஸ்ட்டு பந்தியில் நாங்கள் உட்காந்தோம். சாப்பாடெலாம் முடிச்சுட்டு அப்படியே எல்லாருமே உட்காந்து கொஞ்சம் நேரம் அங்கங்கே உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். நம்ம வேறு சென்னையில் இருக்கோமா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் எல்லா சொந்தங்களையும் மீட் பண்ணாதான் உண்டு. நம்ம போய் தனியாகவும் பார்க்க மாட்டோம். எல்லாரு கூடயும் மொத்தமாக உட்காந்து பேசி சிரித்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. எனக்கு வந்து பேரங்க முதற்கொண்டு இருக்காங்க. மருமக, மக, நாத்தனார், அப்புறம் அண்ணன்மார்க, அப்புறம் பேத்தி பேரங்கள்லாம் இருக்காங்க. பேத்தி இருக்காங்களா என்னன்னு தெரியல, ஆனால் பேரங்கள்லாம் இருக்காங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எப்பயாவது வருவாங்கல்ல, அப்போ எல்லாத்தையுமே உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். சாப்பாடு வந்துட்டு பிரியாணி, அப்புறம் கேசரி, ரைத்தா, முட்டை வச்சுருந்தாங்க. ஓரளவுக்கு அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லா சீரையுமே பேக் பண்ணி வண்டியில் ஏற்றிக்கிட்டு அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களா, வேனில் தான் போனோம். எனக்கு தான் உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கல. ஆனால் அந்த பாட்டெலாம் போட்டு நல்லா வைபாக தான் இருந்துச்சு. போகும்போது யாருமே டான்ஸ் பண்ணல, ஆனால் வரும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. மஹாலில் வந்து ரிசப்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கேயும் செம்ம விருந்து, நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு சீரெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. ஜென்ட்ஸ் எல்லாமே சீரெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் லேடிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். எல்லாரும் உள்ளே போய் பயங்கர டான்ஸு செம்மையாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மனசு வேணும். ஏன்னா நம்மளாம் வந்து கூச்சப்படுவோம். அவங்க யாருமே அந்த மாதிரி எதுவுமே நினைக்கல, எல்லாருமே சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க. நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு குழந்தைத்தனம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வந்து அதை வெளிக்காட்டிக்கிறதே இல்லை. தயவு செஞ்சு நீங்களுமே ஏதாவது சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள வெளியில் கொண்டுட்டு வாங்க. அந்த குழந்தைத்தனத்தை, அதோட சுட்டித்தனத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இத் நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தலை, அவங்க பாட்டுக்கு டான்ஸு சூப்பராக ஆடினாங்க. ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டு அப்படியே நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.